வர்ற கோபத்துக்கு என்ன என்ன உனக்கு அடி தெரியும் நினைச்சிக்கிறியா? லெஃப்ட்ல விட்டு நான் ரைட்ல விட்டுரும் பாத்துக்கா. ஹாய் மக்களே, நாங்கள் தான் உங்கள் கார்த்தி சரோ. இன்னைக்கு வந்து ஒரு தரமான பிராங்க் வீடியோ பார்க்க போறீங்க. அது என்ன பிராங்க் அப்படின்னா, சரோ விட்டுட்டு நான் வந்து ஒரு பக்கம் போக போறேன், சரிங்களா? அது எங்க என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ எங்கே போக போகிறேன் அப்படின்னா, நான் வந்து வெளியே வேலைக்கு போக போகிறேன். அதாவது இவ்வளோ நாள் வந்து நான் வீட்டில் லோக்கலில் இங்கே மாதிரி சின்ன சின்ன வேலை செஞ்சுட்டு இருந்தேன். ஸோ இங்கிருந்து கிளம்பி ரொம்ப தூரம் தங்கல் வேலை, அதாவது வெளிநாட்டுக்கே வேலைக்கு போகிற மாதிரி ஒரு ப்ராங்க்கு. ஸோ அதை வந்து ப்ராங்க், நான் வெளிநாட்டுக்கு வேலைக்கு போக போகிறேன் சரோ, நீ வந்து ஃபேமிலி இங்கே பார்த்துக்கோ, நான் அங்கேருந்து உனக்கு சம்பாரிச்சு காசு அனுப்பிச்சி விட்றேன் அப்படிங்கிறது தான் ப்ராங்க்கு. ஸோ இது எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. இங்கிருந்து பக்கத்தில் போனாலே 10 தடவை ஃபோன் பண்ணுவா, பக்கத்து கடை வீதிக்கு போனாலே நீ வெளிநாடு போகிறேன்னு சொன்னால் என்ன கேட்க போகிற, அன்னைக்கே ஆல்ரெடி பிரச்சனையாச்சு, நீ இங்கேயும் வேலைக்கு வெளிநாட்டுக்கெலாம் போக வேண்டாம், இங்கே என்ன வேலை கிடைக்குதோ அதை செஞ்சுக்கிட்டு ஒழுக்கமாருன்னா. நான் அன்னைக்கு அதை விட்டுட்டேன். இன்னைக்கு அதை வச்சு ஒரு ப்ராங்க் பண்ணிடலாம், வெளிநாடு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லி விசாக்கு அப்ளை பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராங்க் ஸ்டார்ட் பண்ணுவோம். வெளியே இருக்கா கூப்பிடுவோம். பாஸ்போர்ட் ஆல்ரெடி எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு அவளை கூப்பிட்டு நான் வந்து வெளிநாடு போக போகிற வேலைக்கு இங்கே பார்த்துக்கோன்னு சொல்லி சொல்கிறேன். என்ன ரியாக்ஷன் பண்ண போகிறான்னு தெரில. இது ஓரளவுக்கு ப்ராங்கை மேனேஜ் பண்ணுறேன் முடிஞ்ச அளவுக்கு. ரொம்ப இதாயிருச்சு அப்படின்னா டக்குன்னு சொல்லிடுறேன் இந்த ப்ராங்க்னு, ஓகேவா? சரி வாங்க, நாங்கள் செட் பண்ணிடுற ஃபோனை, அங்கே போய் உட்காந்துக்குவோம், ஓகேவா? ஃபோன் அங்கே செட் பண்ணிட்டேன். இப்போ சரவ கூப்பிட்றேன், வரப்போகிறா. ஸோ பாஸ்போர்ட் கையில் இருக்குது. ஸோ நீ விசா அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஃபாரின் போகிறேன்னு சொல்லி இவ்வளோ ப்ராங்க் பண்ண போகிறேன். எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, ஃபீல் பண்ண போகிறாளா எப்படின்னு தெரியல. பார்ப்போம் என்ன பண்ணுறேன்னு. ஸோ கூப்பிடலாம், அவளை உட்காந்துட்டு கூப்பிடலாம். சரோ, சரோ, என்ன பண்ணுற?
ஆ,
வா உள்ள
ஏன் கத்திட்டு இருக்கிற?
வா வா வா. என்ன பண்ணிட்டு இருந்த? வா உட்கார். ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் உங்ககிட்ட, அதுதான் கூப்பிட்டேன்.
சொல்லு. எதுக்கு பாஸ்போர்ட் எடுத்து கையில் வச்சுட்டு இருக்கிற? விளையாட்டு பண்ணிட்டு இருக்கிறியா?
பாஸ்போர்ட்டே எடுக்கலடி, ஏன்டி அதுக்குள்ள அவசரப்படுற? உட்காந்துக்கியா?
அது பாஸ்போர்ட் தானே?
அவன் இப்போ தான் நான் எடுக்கக்கூடிய சொல்லிட்டேன். இங்கே இருக்கிறது எப்படி உனக்கு தெரியும் பாஸ்போர்ட்னு? இது ம் பாஸ்போர்ட்.
அது எதுக்கு பாஸ்போர்ட் எடுத்து கையில் வச்சுட்டு இருக்கிற?
பாஸ்போர்ட் எதுக்கு எடுத்து வச்சிருப்பாங்க? ஃபாரின் போறதுக்கு தான்.
சும்மா டூரு தானே போக போற?
டூர் பிளான் பாரி நினச்சிட்டு இருக்கியா?
ஆ.
ஒர்க் விஷயமா வேலைக்கே நான் அங்கே போக போகிறேன். இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம கனவு எல்லாம் நினைவாக போகுது. ஃபாரினுக்கு போக போகிறேன், செம்மையாக சம்பாதிக்க போகிறேன், அங்கேருந்து உங்களுக்கு பணம் அனுப்ப போகிறேன். நீ சேர்த்து வச்சு.
இல்லை, நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், அந்த ஒரு வேலைக்கு போகிறதா இருந்தால் வேண்டாம், வெளிநாடு போய் சம்பாதிக்கிறதெல்லாம் அதெல்லாம் வேண்டாம், இங்கேருந்து ஏதோ ஒரு வேலையை செய்யணும்னு அன்னைக்கே சொல்லிட்டேன். இப்போ மறுபடியும் நான் வந்து வெளிநாடு போகிறேன் அப்படிங்கிற.
எனக்கு பிடிக்கலப்பா. இங்கே வேலை இருக்குது, நான் இல்லைன்னு சொல்ல கிடையாது, எல்லாம் நிறைய வேலை இருக்குது. பட் இருந்தாலும் நான் வெளிநாடு போய் சம்பாதிக்கிறேங்கிறது என்னுடைய வாழ்நாள் கனவு. நீ அன்னைக்கு வேணான்னு சொன்ன, அன்னைக்கு என்னவோ எனக்கு சரி ஓகே நீ சொன்னது சரி வேண்டாம் அப்படின்னு தான் யோசித்தேன். பட் அப்புறம் கொஞ்ச நாள் போப்ப யோசித்தேன், எதுக்கு நம்ம இங்கேயே ஒரு சம்பாதிச்சுக்கிட்டு குண்டு சட்டிலே குதிரை ஓட்டுற மாதிரி இருக்கே, சரி நம்ம வெளிநாடு போய் சம்பாதிப்போம். அதுக்காக சம்பாதிச்சோமா நமக்கு தான், நம்ம குடும்பத்துக்காக தான் நம்ம போய் கஷ்டப்பட போகிறேன். அதனால என்ன இருக்குது, போய் கஷ்டப்பட்டால் நல்லா காசு கிடைக்கும். அந்த காசு உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். நீங்கள் எல்லோரும் எங்கள் வீட்டை பார்த்துங்க, பார்த்துட்டு உங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் தேவையெல்லாம் பண்ணிக்க, நான் அங்கேருந்து அனுப்பிச்சுட்றேன். வருஷத்துக்கு ஒரு தடவை வந்தால் வந்துட்டு போக போகிறேன். விசாக்கு அப்ளை பண்ணியிருக்கேன். எப்படியும் ஒரு மாதம் 2-1.5 மாதத்துக்குள்ளே வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிளம்புறேன். என்னோடய ஆசையே நிறைவேற போகுது.
உன்னை வேண்டவே வேண்டான்னு சொன்னான். இப்போ நான் விசாக்கு அப்ளை பண்ண போறேங்கிற, எதுக்கு நீ ஃபாரின் போய் சம்பாதிக்க போறேன்னு கேட்குற?
எதுக்கு? நம்ம குடும்பத்துக்கூட நல்லதுக்காக தான்.
அதான் வேணாம், நீ இங்க இருந்தே போ, வேலைக்கு போ, இங்க இருந்தே சம்பாரி,
இங்கிருந்து போனால் சம்பாதிச்சாலாம் காசு பத்தாது.
வேண்டாம் விட்டுரு. நீ ஃபாரின் போறது அங்க போய் இருக்கிறத வந்து நீ விட்டுரு.
ஏய், ஃபாரின் போகிறதெல்லாம் இப்போ ஒரு விஷயமா?
ஒரு விஷயமா நீ கேட்காத மாமா,
லேடிஸ் எல்லாம் போய் வீட்டை விட்டு போய் சம்பாரிச்சு அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்காங்க. நான் ஒரு ஆம்பளை தானே.
அதெல்லாம் எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? ஒரு குடும்பத்தை விட்டுட்டு நம்ம போய் இருந்து அங்க நீ சம்பாரிச்ச காசை மட்டும் தான் அனுப்புற. ஆனா எங்களுக்கு தலைவலி வந்தாலோ காய்ச்சல் வந்தாலோ எங்க கூட இருந்து பாத்துக்கிறதுக்கு நீ இருக்க மாட்ட, நீ அங்க இருப்ப. உனக்கு என்ன ஆச்சு, உனக்கு காய்ச்சலா, உனக்கு என்ன ஆச்சு, நாங்க இங்க நாங்க யோசிச்சுக்கிட்டு இருப்போம்.
என்னைய எனக்கு அங்கே பார்த்துக்க தெரியும். உங்களையே நான் அங்கேருந்து பார்த்துக்க போகிறேன். டெய்லி வீடியோ கால் பண்ண போகிறேன், டெய்லி ஃபோன் பண்ண போகிறேன், என்ன பண்ணுறேன் ஏது மட்டும் நான் கேட்டுக்க போகிறேன்.
ஓ, டெய்லி வீடியோ காலு டெய்லி ஃபோன் பண்ணி பேசிட்டா மட்டும் நீ அங்கே நல்லா இருக்க, நாங்கள் இங்கே நல்லா இருக்கோம்னு வந்து சொல்ல தெரிஞ்சுக்கலாமா?
ஓ, நீ புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. இதை பாரு, நம்மளோட நல்லதுக்காக தான் சொல்கிறேன்.
நீ எந்த ஒரு நல்லதுக்காக சொல்ல வேண்டாம், நீ ஃபாரின் போகக்கூடாது,
என்ன சரோ, ஃபாரின் போகிறதுன்னு ஒரு பெரிய தப்பா கேட்குறேன்.
தப்புன்னு சொல்லல, வேண்டான்னு சொல்ற. நீ அந்த வேலையை இங்கே பாரு, அங்கே போய் அவ்வளோ
ஒரு 2 வருஷம் போயிட்டு வரேனே, எதனால என்ன இருக்கு? ஒரு 2 வருஷம் போயிட்டு இருந்தா என்ன, 24 மாதம் தானே, டக்குன்னு ஓடிட போகுது.
ரெண்டு இப்போ எந்த ஊர்ல வந்து ஃபாரின்ல 2 வருஷம் மட்டும் வந்து வேலை செஞ்சுட்டு போவாங்க?
அதுனா
அதெல்லாம் ஒன்று எனக்கு நல்லாவே தெரியும். அக்ரிமெண்ட்டு இத்தனை வருஷம் வேலை செய்யணும்னு அக்ரிமெண்ட்டு, அங்கே போய் நம்ம வேலை செய்யணும். நீ அப்படியே 50,000 சம்பாரிச்சு கொடுத்தாலும் அந்த காசு வச்சு நாங்கள் எவ்வளோ நாளைக்கு நிம்மதியாக வாழ்ந்துட முடியும் நீ இல்லாமல்?
சரோ, நான் எங்க நான் என்ன வீட்டை விட்டு வெளியே போய் நான் வேலை செய்ய போறேன், அப்புறம் என்ன?
வேண்டான்னு சொல்கிறோம், விட்டுரு, வேண்டாம். நீ வந்து
இல்லை, எனக்கு சரின்னு படுது. நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் அந்த விஷயத்தையும் செய்ய மாட்டேன். ஸோ விசாக்கு அப்ளை பண்ணிட்டேன். உங்கள்கிட்ட நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன், ஓகேவா? நல்லபடியாக வந்து விசா வரும்னு சொல்லி எங்கூட சேர்ந்து நீ கடவுள்கிட்ட வேண்டிக்கோ. விசா வந்துருச்சுன்னா கிளம்பிடுவேன்.
விசாவே வரக்கூடாது கடவுளே, அவர் எங்களை விட்டு இங்கேயே இருக்கணும் அப்படின்னு நான் அப்படிதான் வேண்டிக்குவேன்.
ஏ ஏ வாயை கழுவுறியா?
நான் அப்படிதான் வேண்டிக்குவேன்.
ஏன் லூஸ் மாதிரி ஏன் பண்ணிட்டு இருக்கிற?
என்ன லூஸ் மாதிரி பண்றாங்க?
நம்ம குடும்பத்துக்காக நல்லதுக்காக நான் பண்றேன், நீ பாட்டுக்கு இங்க இருந்துட்டு இப்படி பண்ற.
நான் இத்தனை வருஷமா நம்ம எல்லாம் அந்த ஃபாரின் போய் சம்பாரிச்சு தான் கொண்டாந்து கொடுத்தியா?
நீ சோனி முடிஞ்சதை பத்தி பேசாத, இனி நடக்க போறதை பத்தி பேசு. இத்தனை நாளா சம்பாரிச்ச மாதிரி இருந்தோமா போனோமா நீ ஏன் பேசுற? இனிமேல் வந்து நடக்கிறத பாரு. இப்போ வெளிநாடு போய் எத்தனையோ பேர் எத்தனையோ குடும்பங்கள் சம்பாரிச்சு காசு சம்பாரிச்சு வீடு வாசல் எல்லாம் வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதுல நம்ம எனக்கு என்ன, நமக்கு மட்டும் என்ன விதி விலக்கா? எனக்கு ஒரு ஆசை வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு, வேலைக்கு போகணும்னு, அதை இப்போ செஞ்சுட்டு போறேனே.
ஏமாம்மா நீங்க எத்தனையோ பேர் சம்பாதிக்கிறாங்க, எத்தனை அவங்களோட மனநிலை எப்படி இருக்கும் உனக்கு தெரியுமா? அவங்களாம் அந்த அவங்க குடும்பத்தை விட்டு எத்தனை வருஷமா தவிச்சு கிடக்குறாங்கன்னு உனக்கு தெரியுமா?
என்ன மனம் நினைப்போம்
எத்தனை பேர் போயிட்டு வேலை செய்ய முடியாம வந்திருக்காங்க உனக்கு தெரியுமா?
அது மற்றவங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை. பட் நான் வந்து வேலை செஞ்சிருவேன், எனக்கு நம்பிக்கை இருக்குது.
அப்படியெல்லாம் இல்லை, அது நல்லாதான் இருக்கும். போய் ஒரு மாசத்துல வந்து நல்லாதான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி விட்டுட்டு வந்துட்டோமே அப்படிங்கிற ஒரு கவலை இருந்துகிட்டே தான் இருக்கும்.
ஃபேமிலிக்காக தான் கஷ்டப்பட்டு போகிறோம், அப்புறம் எப்படி நம்ம உடனே வர முடியுமா?
ஐயோ, இருக்கிறதே ஒரே ஒரு வாழ்க்கை, சரியா?
இங்கே இருக்கிற பக்கத்து ஊராது
இருக்கிற ஒரே ஒரு வாழ்க்கை.
2 வருஷம் கஷ்டப்பட்டு உழைச்சனா வெளிநாட்டில், மீதி இருக்கிற எத்தனை வருஷம் இருக்க போகிறோம், மற்ற வருஷம் ஜாலியாக இருக்க போகிறோம்.
நீ அங்க வேணாம், அந்த 2 வருஷம் நீ அங்க நாங்க இங்கேன்னு இருக்கிறதுக்கு கம்முன்னு நீ இங்கே இருக்கலாம்.
நீ வரையா சொல்லு?
நாங்களாம் வரல, இங்கே இருக்கிறோம். நீயும் போகக்கூடாது, நீ இங்கே
நீயும் வர மாட்ட, என்னையும் போகக்கூடாதுன்னா என்ன? என்ன எந்த வீட்டில் ஏதாவது ஒய்ஃப் இப்படி சொல்லுவாங்களா? வீட்டுக்காக நல்லதுக்காக குடும்பத்துக்காக வந்து ஒருத்தர் போய் கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொண்டு வந்து தரேன்னு சொல்கிறேன், அதை வேணான்னு சொல்லி நீ இப்படி வந்து இது பண்ணுற. ஆரம்பமே இப்படி பண்ணினா என்னது? எந்த வீட்டில் இப்படி நடக்கிற சரோ? நீ தான் இப்படி பண்ணுற.
வேண்டாம்னா வேண்டாம், மிஸ் எல்லாம் நீ அப்ளை பண்ண வேண்டாம், வேண்டாம் விட்டுரு.
இல்லை சரோ, நான் போய் தான் ஆகணும் சரோ. நீ வந்து உனக்கு ஒரு ஆப்ஷன் வேணா தர்றேன், வேணா நீயும் வந்து இருக்கிற மாதிரி இருந்தால் கூட வா, நான் அதுக்கு எந்த ஏற்பாடாக பண்ணுறேன்.
வேணாம் மாமா. எப்படி எப்படி பசங்களை விட்டுட்டு எப்படி போயிருக்கிறது? மம்மி தாய் குலத்தை விட்டுட்டு எப்படி போயிருப்ப?
அப்போ இவங்களை நீ பார்த்துக்கணும்ல, அதுக்கு நீ இரு, நான் அங்கேருந்து உனக்கு மணி அனுப்புகிறேன், நீ இங்கே பார்த்துக்கோ.
வேண்டாம்.
2 வருஷம் பாரு, இப்படிங்கிறதுக்குள்ளே ஓடி போயிடும்.
அந்த 2 வருஷம், அந்த ரெண்டு வருஷத்துல யாருக்கு என்ன நடக்குன்னு சொல்ல முடியாது.
ஏதாவதுனா ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம்னா நான் எப்படியாவது யார்ட்டையாச்சும் கேட்டு கை காலில் விழுந்து வர்றேன்.
உன்னை அப்படியே அப்படியே கை கால் விழுந்தோன்னு உன்னை வந்து தாட்டி விட்டுற போறாங்களா? எத்தனையோ நான் பார்த்துட்டேன் மாமா, தயவு செஞ்சு கம்முன்னு இரு மாமா.
சரோ, எனக்கு மற்றவங்களுக்கு என்னையும் கம்பேர் பண்ணாத.
வேண்டாம் மாமா, நீ எடுத்தாத, நீ எடுத்தாத அங்கே வை. வேண்டானா வேண்டாம், நீ எடுத்தாத அங்கே வை.
நான் போய் தான் ஆகணும். பாஸ்போர்ட் எடுத்தாச்சு, விசா அப்ளை பண்ணியாச்சு, வந்த உடனே கிளம்ப வேண்டியதான்.
நீ வேண்டாம், ஒன்றும் நீ போக வேண்டாம், தயவு செஞ்சு எடுத்து வை.
அதுக்கான ஏற்பாடுகளை மட்டும் பண்ண வேண்டியதான். ஓகேவா?
எனக்கு அப்படியே நீ அந்த தலைவலி சிறு சிறுன்னு ஏறுது, நீ எடுத்து வை. வேணாம், எடுத்து வை.
இங்கே பாரு, பொறுமையாக சொல்லிட்டேன், நம்ம நல்லதுக்காக பண்ணுறேன்னு. திரும்ப திரும்ப வந்து நீ அதை வேணாம் வேணாம்னு சொன்னீங்கன்னா அது நல்லா இருக்காது, அப்புறம் குடும்பத்தில் பெரிய சண்டை வந்துடும். அதையும் சொல்லிட்டேன்.
இப்போ நீ போனேனாலும் சண்டை வரத்தான் செய்யும்.
போன எதுக்கு சண்டை வருது?
என்ன என்ன புரிஞ்சுக்கிற நீ? ஒரு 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 வீட்டுக்காரர் இப்படிதான் நீ புரிஞ்சுப்பியா மனநிலைமைய?
என்னத்த போய் புரிஞ்சுக்கிறாங்க? ஏய் நீ
என்னோட ஆசை என்ன? ஒரு சின்ன வயசுலேருந்து நான் வெளிநாடு போகணும், சம்பாதிக்கணுங்கிறதுல ஒரு ஆசை, கனவு. அதை கூட ஒரு வீட்டில் வந்து ஒரு பார்ட்னராக வந்து நீ எனக்காக பண்ணி கொடுக்க மாட்டியா?
நான் பண்ண மாட்டேன், நான் பண்ண மாட்டேன். நீ கோடி ரூபா சம்பாரிச்சிட்டு வந்தாலும் நீ வேண்டாம், நீ இங்கே தான் இருக்கணும்.
சே, தலை இது உன்னையெல்லாம் ஏன் தான் இப்படி பண்ற? கூட ஒரு புருஷங்கிறது கூட ஒரு பொண்டாட்டி வந்து ஒரு உறுதுணையா இருப்பாங்க. நீ எடுத்ததே இப்படி இப்படி போகும்னு இது பண்ற, விளங்காதுன்னு. இல்லை, ஏன் தான் இப்படி பண்ற? என்னமோ பெரிய, ஆனால் அடுத்தவங்களை கொண்டு போய் கொடுக்க போறேனா? நம்ம வீட்டுக்கு தானே போய் சம்பாதிக்க போறேங்கிற. ஏன் சார் இப்படி பண்ற? எந்திரி, நம்ம கூட தானே பேசிக்கிட்டு இருக்கிற. ஏய் இங்க பாரு, இப்ப எதுக்கு கண்ணை கசக்கிட்டு இருக்கிற? இப்ப எது கண்ணை கசக்கிட்டு இருக்கிறேங்கிற? அடிச்சு போடுவோம். இங்க பாரு, இப்ப எதுக்கு கண்ணை கசக்கிட்டு இருக்கிற? நல்லதுக்கு தானே சொல்றேன். ஆ? நான் போய் உனக்கு அங்கிருந்து ஃபாரின்ல இருந்து இங்கே இந்தியாவில் கிடைக்காததெல்லாம் அங்கே வெளிநாட்டில் என்னதான் பொருள் கிடைக்குமோ அது உனக்கு பிடிச்சதெல்லாம் நான் வாங்கிட்டு வருவேன்ல.
எனக்கு அதெல்லாம் வேணாம், நீ விடு.
வா வா, எந்திரிடி எந்திரி தங்கம், வா.
எனக்கு எல்லாம் வேணாம்,
இப்போ வந்து 2 மாதம் 1 மாதம் ஆகும் விசா வர வரைக்கும். அதுக்குள்ளே நமக்கு எங்கெங்கெல்லாம் நீ போகணும்னு சொல்லி வாங்கலாம், போயிட்டு வந்துடலாம். வா வா வா, போலாம் வா.
நான்லாம் எங்கேயும் போகல, விடு. நான்லாம் எங்கேயும் போகல,
டூர் போகலாமா? இங்கே ஃபேமிலி டூர் போகலாமா எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு? ஆ வா.
நான்லாம் எங்கேயும் வரல.
ஏ சரோ லூசு, இங்க பாரு. சரி எந்திரி எந்திரி எந்திரி.
கூடு
சரி கடைசி ஒன்னே ஒன்று சொல்கிறேன். எந்திரி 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 எந்திரி. அது மனசு ஆறுதலாக இருக்கும். எந்திரி வா.
நீ ஓடு.
இப்போ நான் சொல்கிற வார்த்தை உனக்கு ஆறுதலாக இருக்கும். எந்திரி சொல்லாதுக்கு வா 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 வா. எதுக்கு வேறு நல்லதுக்கு தான் சொல்கிறேன். நான் வெளிநாடு போய் சம்பாரிச்சிட்டு வந்து உனக்கு நிறைய காசு சம்பாரிச்சு கொண்டு வந்து தருவேன். ஓகேவா
காசு வேணாம், ஒன்றும் வேணாம், நீ தள்ளு
சார்? சரி நான் போகலை. போதுமா போதுமா? விடு. நான் போகலை, நான் போகலை. போதுமா?
தள்ளுப்பா.
ஏய் என்னடி போறேன்னு சொன்னாலும் சத்தம் போடுறேன், போகலன்னு சொன்னாலும் சத்தம் போடுற. எந்திரி முதல்ல, எந்திரி எந்திரி முதல்ல, எந்திரி. போறேன்னு சொன்னாலும் இது பண்ற, போகலன்னு சொன்னாலும் லொல்லு பண்ற. என்னதாடி இப்படி தொலைகிறது? உங்க கூட சுத்திட்டு இருக்கணுமா கேட்குறேன். மறுபடியும் மறுபடியும் ஓங்கி அடிச்சு போகணும் பாத்துக்கா. கூப்பிட்டு சொல்லு, சும்மா அவங்க கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்கன்னு நினைச்சிருக்கிறியா? கோபத்தை கலப்பாத. வர்ற கோபத்துக்கு என்ன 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 எனக்கு தான் உனக்கு தான் அடிக்க தெரியும் நினைச்சிருக்கிறியா? லெஃப்ட்ல விட்டு நான் ரைட்ல விட்டுரும் பாத்துக்கா.
நான் சொல்றேன், கேன பையன் நினைச்சிட்டு இருக்கிறேன். ஏடி தலையாட்டுற? அடிச்சுன்னு வச்சுக்க.
தள்ள நீ.
இங்க பாரு, இங்க பாரு, நான் ஃபாரினுக்கு போல ஒண்ணும் போல, இங்கே தான் இருந்து உன்னை டார்ச்சர் பண்ணுவேன்.
போய் எடுத்து
விசா கிடையாது, ஒண்ணும் கிடையாது. பாஸ்போர்ட் எடுத்து வச்சு ஏமாத்திக்கிட்டு இருந்தேன் இவ்வளவு நேரம். பிராங்க். அங்க பாரு, ஒரு பிராங்குக்காக, ஒரு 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 விளையாட்டுக்காகவாச்சு நீ போயிட்டு வா மாமா. உன்னை விட்டு போகவே கூடாது. என் கூடவே இருந்துக்கிட்டு புரிய பிசா கூடவே இருந்துக்கிட்டு தோத்திக்கிட்டே இருக்கணும்.
நீ எடுத்து வை, அதை எடுத்து வை.
சரி, ஓகே ஓகே ஓகே, டென்ஷன் ஆயிடாது. சும்மா விளையாட்டுக்கு தான் பேசணும், விளையாட்டு பிராங்கு.
அதை எடுத்து வை நீ first.
எடுத்து வைக்கிறேன், எடுத்து வைக்கிறேன். நம்பிட்ட தானே நான் வெளிநாடு போறேன்னு சொன்னோடனே?
இவர் வந்து நினைச்சா அதை வந்து சாதிக்கணும்னு நினைப்பாரு.
ஆமா, நம்ம நல்லதுக்காக நான் நினைக்கிறேன், அது நடக்கும்னு நினைக்கிறேன், கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இவன் வந்து கடவுள் பார்த்தீங்கன்னா, கடவுளே நடக்கக்கூடாது, இப்படியெல்லாம் இப்படியெல்லாம் இருக்காதடி, சரியா? உனக்கு அதே கடவுள் தான், எனக்கு அதே கடவுள் தான். நான் கேட்டாலும் செய்வார், சரியா? வெளிநாடு போகிறது உறுதி, ஆனால் வேலைக்கு போகிறது உறுதியான்னு தெரியல. டூர் போகிறது உறுதி. ஒரு ஃபாரின் டூர் கூட்டிகிட்டு போகலான்னு தான்.
போலாம் போலாம் போலாம்.
அதை நினச்சேன், அதனால இந்த மாதிரி ஒரு ப்ராங்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சேன். அதனால தான்.
சரி.
வெளிநாடு போகலாம், ஃபாரின் டூர் போகலாம், சரியா? குளு குளு குளுன்னு போகலாம் எங்காச்சும்.
வீடியோ முடிச்சுக்கோங்க.
சரி, ஓகே, இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். எப்படியாவது ஒரு ஃபாரின் டூர் போகணுங்க. எல்லாத்துக்கும் அந்த கனவு இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப அது ஆசை. ஒரு சின்ன வயசுலேருந்தே அந்த ஆசை இருக்குது. ஸோ அது என்னைக்கு நடக்க போகுதுன்னு தெரில. கண்டிப்பாக வந்து வெளிநாடு டூர் போகணும். எப்படியாச்சும் கடவுள் அதுக்கு காசு கொடுத்தாருன்னு பரவாயில்ல. சரி, ஓகே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச பிராங்க் ஏதோ வச்சு ஓட்டிட்டோம். கொஞ்ச நேரம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்லுங்கள், கேவலமாக இருந்தாலும் கேவலமாக இருக்குன்னு கமெண்ட் பண்ணிடுங்க, ஓகேங்களா? அடுத்து ஏதாவது நெக்ஸ்ட்டு சூப்பரான வீடியோ ஏதாவது போடணும்னாலும் ஐடியா கொடுங்க, போட்டலாம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறோம். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் கார்த்தி சரோ. பாய்.